பொதுவா தானம் பண்றது ஏன், எதுக்காக தானம் பண்ணணும்?
தானம் பண்ணாக்கா என்கிட்ட ஒரு பெரிய பாரம் இருக்குது, அந்த பாரத்தை நான் உனக்கு கொடுத்தாரேன், அவ்வளவுதான். என் என் சுமையை நீ எடுத்துக்கின்றதான் கதை. உண்மையை சொன்னாக்கா உயர் தானம் கன்னிகா தானம்னு சொல்றாங்க. தானம் பண்ணா என் பிரச்சனை போயிடுவேன்னு நினைக்கக்கூடாது, அங்கேயே போயிடுச்சு. தானம் பண்றீங்க அப்படின்னாக்கா வெள்ளி தானம் பண்றாங்கிறாங்க, தங்க தானங்கிறாங்க, பல லட்சங்கள் தானம் பண்றவங்களும் இருக்கிறாங்க.
தயிர் சாதம் ஏன் தானமா கொடுக்கணும்? அது கொடுத்தா என்ன என்ன பலன் கிடைக்கும்?
இந்த மனோகரன் சந்திரன் பாத்தீங்கன்னாக்கா அவர் தான் நீரா வரார், அவர் தான் தயிரா வரார், அவர் தான் அரிசியா வரார், அவர் தான் உணவா வரார். ஓகேங்களா? அப்ப வந்து பாத்தீங்க என்ன கேட்டாக்கா இந்த தயிர் சாதம் நீங்க எவ்வளவு தானம் பண்றீங்களோ, உங்களுக்கு சூரியன் சார்ந்த பிரச்சனை இருந்தாக்கா உப்பு கலக்கக்கூடாது. உப்பு கலக்காம இருந்தா செவ்வாயில பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா அடிக்கடி விபத்து வர்றது, அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா தீக்காயம் படுறது, கணவரோட ஒத்து போக மாட்டாங்க, முன் முன்கோபம் அதிகமாக வரும். இதெல்லாம் வருது அப்படிங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகர் சன்னதியில போயிட்டு குறைஞ்சபட்சம் குழந்தை பாக்கியத்துக்கான கோயில் இன்னும் இருக்குது. பன்னீர் இலைன்னு ஒன்று திருச்சி திருநீர்ல மடிச்சு கொடுப்பாங்க. அந்த இலையோட செடி அங்கதான் இருக்குது. அங்க போனீங்க அப்படின்னாக்கா அந்த பன்னீர் இலை கொடுப்பாங்க. அந்த இலையை வாங்கிட்டு வாங்க.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட ஜோதிடர் கொல்லிமலை டெல்லி பாபு சார் இருக்காரு. வணக்கம்.
வணக்கம். கொல்லிமலை இட்லி பாபு பேர் வச்சிட்டீங்க, சந்தோஷம்.
ஆமா, உங்களோட பேர் இன்னொன்னு, அது ஒரு பேர் தானே சார். ஓகே, இப்போ முக்கியமான ஒரு பதிவு சார். பொதுவா தானம் அப்படின்ற போது ஒவ்வொரு மதத்திலையும் பாத்தீங்கன்னா தானத்தை பத்தி ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. தானம் நம்ம செஞ்ச பாவத்துல இருந்து நமக்கு சிலது வந்து நம்மளோட இதுல இருந்து நம்மளோட பாவங்களை நீக்கும்வாங்க, தர்மம் தலை காக்கும் அப்படின்வாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போவாங்க இல்லையா? பொதுவா தானம் பண்றது ஏன், எதுக்காக தானம் பண்ணணும்?
ஏன் தானம் பண்றது ஏன்? தானம் பண்றதுனாக்கா என்கிட்ட ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு என் என் சுமையை நீ எடுத்துக்கின்றதான் கதை. உண்மையை சொன்னாக்கா வெளிப்படையா சொன்ன விட தானன்றது பார்த்தீங்கன்னாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் தானன்றது பார்த்தீங்கன்னாக்கா வலது கையில செய்து இடது கையில தெரியக்கூடாது. அதெல்லாம் தானம் நம்ம தெரியாத நீ பண்றோம், சரி, அது ஒரு விஷயம். ஆனா தானம் பண்ணாக்கா என்கிட்ட ஒரு பெரிய பாரம் இருக்குது, அந்த பாரத்தை நான் உனக்கு கொடுத்தாரேன், அவ்வளவுதான். ஓகேங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் தான். நன்கொடைன்னு இருக்குது, கரெக்டா? நன்கொடை இருக்குது, தானம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விஷயம் தான். நான் உங்க வீட்டுக்கு அதை கூப்பிட்டு சாப்பாடு போடுறது, நான் நீங்க விருந்தோம்பல் இல்லையா? அதே பத்து தூரம் போட்டு தானம் பண்றது சாப்பாடு இல்லையா? அப்ப நீங்க சாப்பிட்ற இடத்துல ஒரு கணக்காயிடுது இல்லையா? நீங்க போய் விருந்தோம்பலுக்கு போனீங்களா, அண்ணன் சாப்பிட்டீங்களா, போறது சாப்பாடு தான். அங்க நீங்க எதுக்கு போயின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? என்ன பத்தியும் பார்த்தீங்கன்னாக்கா தானமா அன்னதானம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களை அழைக்கக்கூடியவர் கொடுக்கக்கூடியவரோட எண்ணமும் நீங்க வாங்கக்கூடிய இடமும் இருக்குது. இடம் பொருள் இது அனைத்தும் இன்னைக்கு இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா. என்னை பத்தி பார்த்தீங்கன்னாக்கா தானம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப உயர்ந்த தானம் கன்னிகா தானம்னு சொல்றாங்க. ஒரு குடு ஒரு ப ஒரு பொண்ணு இருக்குது, அவளுக்கு எந்த குழந்தை, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண்ணு வளர்ந்து ஆளாக்கி சுய உதவித்தை நல்லா வளர்த்து அந்த பொண்ணை இன்னொரு வீட்டுல கொண்டு போயிட்டு ரொம்ப கொடுத்து இன்னைக்கு திரு முழுசா மாங்கல்யம் கொண்டு கல்யாணம் பண்ணி, அதாவது ஒரு குடும்பத்தோட வளர்ச்சிக்கும் ஒரு குடும்பத்தோடைய வாரிசை வந்து உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பொண்ணையே தானம் பண்றாங்க. கன்னியா தானம் முதற்கொண்டு நம்ம இன்னைக்கு கொடுக்குறோம் இன்னைக்கு இல்லையா, இருக்கு, இன்னைக்கு இருக்கிறாங்க. ஒரு பெண்ணையே முழுசா கொடுத்த அளவுக்கு இருக்கிறாங்க. ஸோ தானம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு காலங்காலமா இருந்துட்டே தான் இருக்கு. ஆனா இதுல நீங்க ஏதாவது என்னன்னு கேட்டாக்கா ரெண்டு விஷயம் தான். இந்த தானம் பண்ணா என் பிரச்சனை போயிடுவேன்னு நினைக்கக்கூடாது, அங்கேயே போயிடுச்சு. தானம் பண்றீங்க அப்படின்னாக்கா முழுசா உங்களை ம மனநிலையோட நீங்க கொடுக்கலாம். தானம் பண்ணதுக்கு முன்னாடி நல்லா புரிஞ்சுங்க, நான் எல்லாருமே சொல்றதுதான். கோயிலுக்கு போனா நான் நிறைய டைம் பதிவு போடுவேன், தயிர் சாதம் தானம் பண்ணுங்க, சக்கரை பொங்கல் தானம் பண்ணுங்க, கல்கண்டு தானம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க தான் சொல்றேன். ஆனா நான் என்னன்னாக்கா தானம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய மனசுக்குள்ள எந்த விதமான ஒரு பாரத்தை ஏத்திக்காம நம்ம செய்யறோம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு கொடுக்கணும், பொதுவா கொடுக்கணும். இதுல செஞ்சா எனக்கு என்ன நடக்கும்?
இந்த குடுக்கல் வாங்கல் மாதிரி
அப்ப இது தானம் இல்லை, இது தானம் இல்லை, குடுக்கல் வாங்கலா போயிடும். ரெண்டாவதுனாக்கா என்னோட பிரச்சனையை தீர்த்து கொண்ட மாதிரி தான் ஆயிடும். அதை அப்படி வரக்கூடாது. தானம் பார்த்தீங்கன்னாக்கா முழுசா நீங்க வந்து அதை கொடுக்கணும், எண்ணத்தோட கொடுக்கணும். நான் இதை கொடுத்தா எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னு போகக்கூடாது. வெள்ளி தானம் பண்றவங்க இருக்கிறாங்க, தங்க தானம் பண்ற இன்னைக்கு இருக்கிறாங்க மேடம், வெள்ளி தானம் பண்றங்கிறாங்க, தங்க தானங்கிறாங்க, பல லட்சங்கள் தானம் பண்றவங்க இருக்கிறாங்க. நல்லா நான் பார்த்துருக்கிறேன். ஆடை தானம் பண்றவங்க இருக்கிறாங்க. நம்மள மாதிரி ஏழை பொருள் என்ன பண்றாங்க இப்போ என்னன்னா சாதாரணமா எதுவும் பண்ணதில்லை, எதுவும் பண்றது இல்லை, பண்ண விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேல்தட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இனியும் சொல்ல முடியும். ஏன் நான் சொல்றேன்னாக்கா எல்லாராலையுமே தானம் பண்ண முடியும், உங்களாலையும் பண்ண முடியும், என்னாலும் பண்ண முடியும். ஆனா பாத்தீங்கன்னாக்கா சில குறிப்பிட்ட நகல் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப பெரிய நல்லா பெரிய தானம் பண்றாங்க, நான் பாக்குறேன். ஆனா நம்மளுக்கு நம்ம சின்ன சாதாரணமா இருக்கிற மக்களுக்கு வந்து அந்த எண்ணம் வரமாட்டேங்குது. நானும் பார்த்துட்டே தான் வர மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. நான் எல்லா எல்லாருமே சொல்றது அவங்களுடைய சம்பளம் வாங்கினீங்க அப்படின்னாக்கா முதல் முதல் சம்பளம் வாங்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நீங்க தானம்லாம் வேண்டாம். நான் சொல்றதுக்கு உங்க நல்ல செலவை பண்ணுங்களேன், தானம் வேண்டாம். தானமே நீங்க தானம் தானம் தானத்துக்குள்ளே போக வேண்டாம், நல்ல செலவை கொண்டு போங்க. ஒரு நீங்க முதல் சம்பளம் வாங்குறீங்க, உங்களோட சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் இருக்கட்டும். முதல்ல நீங்க திருமணம் ஆகாத பசங்க இருந்தா கூட அம்மா அப்பா எதாவது வாங்கி கொடுக்கலாம். இல்ல திருமணம் ஆகிட்டு அம்மா அப்பாவோட சில பேர் பிரச்சனை ஆகிறாங்க அப்படின்னு கேட்டாக்கா ஒன்றும் பண்ண வேண்டாம், ஏதாச்சும் ஒரு நபர்களுக்கு ஒரு நூறு ரூபாயில சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு டீ செலவு காசு கொடுங்க, தப்பு இல்லை. கல்யாணம் ஆயிருந்த அப்படின்னாக்கா உங்க மனைவி கிட்ட கொடுங்க மெயினா. இதெல்லாம் ஏன்னா தானன்றதெல்லாம் அடுத்து முதல்ல நம்ம சுத்திறாங்களே இவங்கள போல சரி பண்ண வேண்டியதாகுது. ஏன்னா இப்ப நிறைய சொல்லுவாங்க, உங்க வீட்டை கவனிக்க மாட்டேன்னு போய் ஊரெல்லாம் தானம் பண்றீங்கப்பா, இங்கேயும் பிரச்சனை வந்துடும். இங்க தானத்தை தாண்டி இங்க கொடுத்தா இங்க யாரெல்லாம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ முதல்ல நம்ம எல்லாம் சரி பண்ணிப்போம், சரிங்களா? அதுக்கப்புறம் தானத்துக்குள்ள போவோம். ஏன்னா தானம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட எல்லாம் இருக்கு, நம்ம கிட்ட மீந்து தான் அங்க கொடுக்க போறோம், சரியா? அப்ப இந்த இடத்துல மட்டும் சரி பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பேர் நான் பார்த்துட்டு இருக்கேன், ஆஹ் தானன்ற பேருக்கு இன்னும் நிறைய பேர் விளக்கம் தெரியல,
சில பேர்லாம் தானம் பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா போட்டோ வீடியோ எல்லாம் எடுத்து வேற போட்டுறாங்க.
அது பலன் கிடையாது.
சார் எனக்கு இப்போ நான் சில கொஸ்டின்ஸ் கேட்கிறேன், அதுக்கான இது மட்டும் சொல்லுங்க, எக்ஸ்பிளனேஷன் மட்டும்.
சொல்லுங்க மேடம்.
தயிர் சாதம் தானமா கொடுத்தா என்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் தயிர் சாதம் ஏன் தானமா கொடுக்கணும், அது கொடுத்தா என்ன என்ன பலன் கிடைக்கும்?
என்ன தயிர் சாதம் தயிர் சாதம் கொடுக்கலான்றது இது வந்து வேற நிறைய டைம் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டைம் பண்ணிட்டு இருக்கிறேன், இப்போ பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் ஜோதிடத்துல ஜோதிடத்துல ஒன்பது நவரம் இருக்கு இல்லையா? ஒன்பது நவரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு தானியங்களை சார்ந்திருக்குது, ஒவ்வொரு காரத்துவம் சார்ந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப முக்கியத்துவமானது யாருன்னு கேட்டாக்கா சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி குறிக்கிறாரு. மனோகாரகன் அவர் தான், மனோகாரகன் சந்திரன் தான். இந்த மனோகரன் சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா அவர் தான் நீரா வராரு, அவர் தான் தயிரா வராரு, அவர் தான் அரிசியா வராரு, அவர் தான் உணவா வராரு. ஓகேங்களா? அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன கேட்டாக்கா இந்த தயிர் சாதம் நீங்க எவ்வளவு தானம் பண்றீங்களோ, ரெண்டு விஷயம் தான் மேடம். என்னன்னு கேட்டாக்கா மனசு கெட்டு போச்சுன்னு சொல்றாங்களா? ஏன் சொல்றாங்க?
எனக்கு மனசு கெட்டு போச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை வருதுல்ல, ஏன் வருது அந்த வார்த்தை?
ஆமா, மனசு கெட்டு போகுதுன்னா மைண்ட் சரியில்லை.
ஸோ மனசு யாரு?
சந்திரன்,
சந்திரன். மனசு கெட்டு போற யார் காரணமா இருப்பா?
சந்திரன் நீச்சமா?
சந்திரன். ஆஹ் சந்திரன் வந்து தேய்பிரை நோக்கி போற காலங்கள், ராகுவோடு சேரக்கூடிய காலங்கள், கேதுவோடு சேரக்கூடிய காலங்கள், சனியோடு சேரக்கூடிய காலங்கள், அல்லது சந்திரன் மேல ராகு பயணிக்கும் போது, சந்திரனோட கேது பயணிக்கும் போது, சந்திரன் மேல சனி பயணிக்கும் போது, ஜென்ம சனி காலம், அஷ்டம சனி காலம். அப்படின்னு கேட்டாக்கா ரெண்டு விஷயம் தான். எல்லா கிரகத்தும் பார்த்தீங்கன்னாக்கா கோள் நீண்ட கால பயணம் உண்டு. ஒவ்வொரு கட்டத்துல மாறி போகும்போது நீண்ட கால பயணம். ஆனா சந்திரன் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தான். அதனால பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரம் சீக்கிரம் ஒருத்தரோட மனசு மாறிட்டே இருக்கும். என்ன நீ மாறி மாறி பேசுறேன்னு சொல்றாங்க இல்லையா? என்ன காரணம் கேட்டாக்கா இவர் நீண்ட பயணம் கிடையாது, சந்திரன் நீண்ட பயணம் கிடையாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா சனிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம், ராகுக்கு இது பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு வருஷம், பதினாறு மாசம், குருவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட காலம் ஒரு இடத்துல இருந்து உட்காந்து டிராவல் பண்றவங்க. சந்திரன் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, இடம் விட்டு இடம் விட்டு ரெண்டு நாள் ரெண்டு மாறிட்டே இருப்பார். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு முடிவு கிடையாது. அப்போ வந்து சந்திரன் எந்த அளவுக்கு இயங்குறாரோ அதை நோக்கி தான் நீங்க இயங்க முடியும். அப்ப நீங்க இயங்குறது பார்த்தீங்கன்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல சந்திரன் நல்லா இருந்தார் அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து இந்த குழப்பங்கள்லாம் இருக்காது, தெளிவா முடிவெடுப்பீங்க. இந்த சந்திரன் சரியில்லாத பட்சத்தை சந்திரன் ரொம்ப கடுமையெல்லாம் இருக்கும். எதை பார்த்தாலும் குழப்பம், எதை பார்த்தாலும் பிரச்சனை. ஒரு தெளிவு முடிவு எடுத்தீங்கன்னா ஆச்சரியம் தான். அப்ப இந்த மாதிரி நபர்கள் பாத்தீங்கன்னாக்கா என்னன்னு கேட்டாக்கா அன்னதானம்ன்ற பேர்ல உங்க சந்திரன் எதை குறி, ரெண்டு விஷயம் தான். என்ன உங்களுக்கு இருக்குதோ அந்த காரணத்தை நீங்க தானம் பண்ணணும், சரிங்களா? உங்களுக்கு சூரியன் சார்ந்த பிரச்சனை இருந்தாக்கா கோதுமை தானம் பண்ண சொல்லுவேன் நான். ஞாத்திக்கிழமை போயிட்டு கோதுமை வழியில வரக்கூடிய இனிப்பு தானம் பண்றது, கோதுமையில வர இனிப்பு, கோதுமை கிழப்பட்டு விளக்கு போடுறது, இதெல்லாம். சந்திரன் கெட்டு போனாக்கா இந்த மாதிரி தயிர் சாதங்கள், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், வெண்பொங்கல் தயிர் சாதம் இதெல்லாம் பண்ணலாம், தானம் பண்ணலாம்.
சக்கரை பொங்கல்.
சுக்கிரன் சக்கரை பொங்கல், சுக்கிரன் இனி இனிப்பு வரும்போது அப்படி போயிடுவாங்க.
ஓ, இனிப்பு அப்படின்னு வரும்போது மகாலட்சுமிக்குரியதாயிருது. சரி, அப்ப தயிர் சாதம், வெண்பொங்கல் இதெல்லாம் வந்து சந்திரனுக்குரியது.
இட்லி இட்லி இடியாப்பம், ஆஹ் இட்லி இடியாப்பம், அரிசி சாதம், ஆஹ் இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒண்ணும் இல்லை.
இட்லி, அரிசி,
இப்போ சந்திர உப்பு கலக்கக்கூடாது.
உப்பு கலந்த.
உப்பு கலக்காம இருந்தா ஒரு பலன், உப்பு கலந்தா ஒரு பலன் வந்துடும். உப்பு கலக்காம இருந்தா தானம் தான், முழுசா தானம் தான் அது. ஆஹ் சந்திர மௌலீஸ்வரன் இருப்பாங்களே, சந்திர மௌலீஸ்வரன் தனியா சிவனே இருப்பாங்க. பச்சரிசியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து தனியா அபிஷேகம் பண்ணுவாங்க, பச்சரிசி மாலையை பண்ணுவாங்க. இப்போ நிறைய பேர் பண்றாங்க. ஆஹ் இப்ப அன்னத்தை உங்களுக்கு குறிப்பிட்டு தான் மேடம் உங்களுக்கு வந்து இவர் அன்னாபிஷேகம் பண்றாங்க உங்களுக்கு.
சரி, இப்ப நான் வெறும் தயிர் சாதமோ இல்ல இட்லியோ இல்ல வெண்பொங்கலோ வந்து வெண்பொங்கல்ல உப்பு கலந்துருவோம், அதை விட்டுருங்க.
ஆமா கலக்குறாங்க. ம்
இட்லிலயும் உப்பு கலந்துருவோம். இப்ப தயிர் சாதம் உப்பு போட்டு கொடுத்தா என்ன பலன், உப்பு போடாம கொடுத்தா என்ன பலன்?
ஆஹ் எனக்கு தெரிஞ்சு என்னக்கா உப்பு போ உப்பு போடாம பண்ணீங்க அப்படின்னு கேட்டாக்கா உங்களுக்கு உங்களுடைய எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். உப்பு போடாம கொடுத்தீங்கன்னா, உப்பு கொடுத்துட்டீங்கன்னாக்கா தானமா போகும், அவ்வளவுதான். வேற என்ன. உங்க பிரச்சனை கர்மத்தை நீங்க குறைக்கிற மாதிரி இது இல்லையா? எல்லாம் ஒரு மறைமுகமா ஒரு சில விஷயங்கள்லாம் மனசுக்குள்ள விஷயம் பண்ணக்கூடாது. அதுதான் நானே சில இடத்துல அன்னதானம் வாங்கி சாப்பிட மாட்டேன். அன்னதானன்றது பாத்தீங்க அப்படின்னாக்கா சில விஷயங்கள் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ கொடுக்குறாங்கன்னு தான் அர்த்தம். எள்ளு சாதம் கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்களா? எள்ளு எள்ளு சாதம் கொடுப்பாங்க. சனிக்கிழமை போய் பார்த்தீங்கன்னாக்கா சில கோயில்ல எள்ளு சாதம் தானம் பண்ணுவாங்க.
சனீஸ்வர பகவான்.
சனீஸ்வரன் எள்ளு சாதம் அப்படின்னு கேட்டாக்கா அவங்க பாதிப்பு அதிகமா இருக்கு அவங்களுக்கு, அதனால வந்து நம்மளுக்கு அதை கொடுக்குறாங்க. நாலு பேர் பிரிக்கிறாங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
இப்ப இன்னொன்னு, இப்ப இட்லி, வெண்பொங்கல் இதெல்லாம் உப்பு கலந்துருது இல்லையா? உப்போட கலந்து கொடுக்கும் போது கர்மாவை அனுப்புறோமா?
என்னை வந்து உப்பு இல்லாம கொடுத்தீங்கன்னாக்கா உங்க கர்மா குறையும் மேடம். உப்பு இல்லாம உப்பு இல்லாத தயிர் சாதம் சாப்பிட சொல்றாங்க. உப்பு இல்லாம தயிர் சாப்பிட்றாங்கல்ல, இன்னைக்கு இருக்குது உப்பு இல்லாம தயிர் சாதம் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க, அதை தானம் பண்றவங்களும் இருக்கிறாங்க. உப்பு போட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து உங்க கர்மா வந்து பிறகு கொடுக்க மாட்டீங்க. உப்பு போடாம கொடுத்தீங்கன்னாக்கா உங்க கர்மா பிறகு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். சரிங்களா?
இன்னொன்னு கல்கண்டு தானமா கொடுத்தா
உப்பு போட்டீங்கன்னாக்கா அவங்க நினைப்பாங்க, ஒருத்தர் உப்பிட்ட உள்ளவரை நினைந்த உப்பிட்டாங்கன்னா நீங்க நினைப்பாங்க உங்களை, இவங்க அன்னதானம் பண்ணாங்க சாப்பாடு கொடுத்தாங்கன்னு நினைப்பாங்க.
உள்ள ஆஹ்
உப்பு போட நினைச்சினாக்கா நினைக்கிற அளவுக்கு வராது, சூழ்நிலை வராது. ஸோ தாராளமா போயிட்டோம், அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
சரி, கல்கண்டு தானமா கொடுத்தா என்ன பலன்?
ஸோ கல்கண்டு வந்து சுக்கிரன் அம்சம் மேடம். கல்கண்டு தானம் வந்து ரொம்ப நல்லது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனை வயல் கூடக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் கேது இருக்கும் ஜாதகத்துல. சுக்கிரன் கேது, சுக்கிரன் ராகு இவங்களாம் இருந்தான்னு கேட்டாக்கா கல்கண்டு தானம் பண்ணலாம். லட்சுமி தாயாருக்கு போயிட்டு நம்ம ஒர்க் பண்றாங்க. அதை பார்த்தீங்கன்னாக்கா பூரம், லட்சுமி தாயார் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூர நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு போயிட்டு பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. மெயினாக பரணி, பூரம், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பூராடம், இந்த நாளில் போயிட்டு நம்ம தாயார் அன்னைக்கு போயிட்டு வெண்தாமரை பூ, வெண்தாமரை, மல்லிகைப்பூ, குங்குமம், மஞ்சள் எல்லாம் வாங்கி கொண்டு போயிட்டு அந்த அம்மா பாத்தில் வச்சுட்டு கல்கண்டி நைவேத்தியம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லது. வெறும் கல்கண்டி தானே கொடுக்காம ஒரு கோயிலில் கொண்டு போயிட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை கொண்டு போயிட்டு கொடுத்தீங்கன்னா நல்லது. கல்கண்டு ரொம்ப நல்லது தான். கல்கண்டு, சக்கரை பொங்கல் இதெல்லாம் ரொம்ப நல்லது தான். வெள்ளி தானம் பண்ணலாம், வெள்ளி காயின் தானம் பண்ணலாம்.
வெள்ளி தானம் பண்ணா அடேங்கப்பா.
பண்ணுங்க, பணம் இருந்தா பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
ம் சரி, இந்த சாம்பார் சாதம் இருக்கு இல்லையா, அதை பண்ணி சில பேர் வந்து டப்பால போட்டு கொடுப்பாங்க.
இதெல்லாம் நிறைய இருக்குது. சாப்பாடு செவ்வாய்க்கு செவ்வாய் தோரம் பருப்பு, தோர சாதம் இருக்கு இல்லையா, அது வந்து செவ்வாய் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது இல்லையா, அவங்களுக்கு கொடுப்பாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பெண்களுக்கு குடும்பத்துல பிரச்சனை இருக்குன்னு, குடும்பம் சொல்ல முடியாது, கணவர் வழியில் மட்டும்தான், குடும்பம்னு சொல்ல முடியாது, கணவர் வழியில் இருக்கிற பிரச்சனை. செவ்வாய் தோஷம் இருக்கு இல்லைங்களா, செவ்வாய் தோஷம் இருக்குது, செவ்வாய் சரியில்லை, செவ்வாயால பிரச்சனை இருக்குது, நிறைய பேர் அடிக்கடி வம்பு வழக்கு கோர்ட்டு போவாங்க. செவ்வாய் பலவீனமாக இருந்தால் மட்டும்தான் ரொம்ப சிக்கலாக வந்துருவாங்க. இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விஷயம் தான். நம்ம வந்து பொத்தமுதியாக பேசிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒரு பல பலாபலன் இருக்கும் செவ்வாய் சார்ந்து. ஸோ செவ்வாயில பிரச்சனை இருக்குன்ற பட்சத்துல அடிக்கடி விபத்து வரும். நல்லா புரிஞ்சுங்க, செவ்வாயில பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா அடிக்கடி விபத்து வர்றது, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தீக்காயம் படுறது, கணவரோட ஒத்து போக மாட்டாங்க, முன் முன்கோபம் அதிகமாக வரும், தேவையில்லாம வம்பு வரும், தேவையில்லாம வழுக்கு வழக்கு தான் வர்றது, இதெல்லாம் வருது அப்படிங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகர் சன்னதியில போயிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு செவ்வரளி போது வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க தானம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். பருப்பு சாதம்
ஓகே, பூக்களை தானமா கொடுக்கலாமா?
நிறைய தரலாமே. அலங்கார பத்தி பார்க்கறது நல்லது தானே, தெய்வங்களை அலங்காரமா பாக்குறோம், அது ரொம்ப நல்லது தானே.
தெய்வத்துக்கு இல்லைங்க, பக்கத்து வீட்டு பொண்ணு, ஏத்த வீட்டு ஆண்டி, அந்த மாதிரி பூவை வாங்கி நம்ம கொடுக்கறதுனால என்ன நடக்கும்?
என்ன உங்க ரெண்டு பேருக்கு வரும்னு கேட்பாங்க.
அப்படி வந்துடும். அது தானமா வராது. இப்ப நான் ரெண்டு விஷயம் தான் இருக்குது. பூ கொடுக்குதுன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா, இல்லை நான் ரெண்டு விஷயம் தான். இப்போ எனக்கு ஒரு இப்போ எனக்கு பிடிச்சிருக்கு வந்துருங்கன்னாக்கா நான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். எங்க குடும்பத்துல எல்லாம் பிடிக்குன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். இன்னைக்கு வந்து காலம் அப்படி இல்லை. நான் போயிட்டு நீங்க ஃபேக்டா யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற காலத்துல ஜோசியம் நான் மடி சொல்றதுதான். நான் பாரம்பரிய ஜோசியம் தான், பாரம்பரிய ஜோசியம் படிச்சிருந்தானா அந்த பாரம்பரிய ஜோதிடத்துல என்னதான் கடைபிடிச்சாலும் என்னால நீங்க அந்த பலன் சொல்ல விரும்பல, விரும்புறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு என்ன ட்ராக் போயிட்டு இருக்கோ அதுதான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். நீங்க சொன்ன மாதிரி பூ தானம் கொடுத்தீங்கன்னா சரி சரிப்படாது, நிச்சயமா வாய்ப்பு இல்லை. அதுவும் நீங்க எப்படி பண்ண கேட்டாக்கா, நான் எனக்கு தெரிஞ்சு நான் அது எப்படி பண்ணணும்னு கேட்டாக்கா சுமங்கலி தானம் பண்ணேன். சுமங்கலி தானம் ஆக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்ப திருவேற்காடு, மயிலாப்பூர் முண்டகணியம்மன் கோயில் இருக்கு, அப்புறம் ரொம்ப விசேஷமான ஸ்தலம்லாம் இருக்குது இல்லையா? அங்க போயிட்டு அங்க வரக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா சுமங்கலி பொருளா இருக்குது இல்லையா, திருமாங்கல்யம், ஆஹ் திருமாங்கல்யம் மஞ்சள் கயிறுலாம் வச்சுட்டு அங்க வந்து மல்லிகைப்பூ வச்சு கொடுத்தீங்கன்னா அங்க கொடுத்து அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்கன்னா அது நல்லா இருக்கும்.
தாலி, மஞ்சள்,
ஸோ அது எனக்கு பெஸ்ட்டு. பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு போய் நான் கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்க போயிட்டு அந்த கோயிலில் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
சன்னிதானத்துல.
ஆ
இப்போ குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்றவங்க என்ன மாதிரியான பொருட்களை தானமா கொடுக்கணும்?
மேடம், குழந்தை பாக்கியம் வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த குழந்தை பாக்கியம் நீங்க சொன்னதுனால ஒரு விஷயத்துக்கு வரேன். குழந்தை பாக்கியம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா காலங்காலமா எல்லாருக்கும் கரெக்டாக தான் அமைஞ்சது. ரெண்டு விஷயம் தான் இதுல எல்லாம் ஜோசித்தியே வராங்க. குழந்தை பாக்கியத்துக்கு முக்கியமான காரணம் கேட்டாக்கா ரெண்டு பேரோட தாம்பத்திய வாழ்க்கை வெரி இம்பார்ட்டன்ட் ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரோட மனம் ரெண்டு பேருமே தேவைப்படுது. இன்னைக்கு டெஸ்ட் ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. முதல்ல நீங்க எல்லாம் குழந்தைன்னு டேரக்டா ஜோசிக்கிற இருந்தீங்கன்னா தீர்வு கொடுத்தா கிடையாது. அது ஏன்ட்ட கண்டிப்பா கிடைக்க கிடைக்காது. குழந்தை விஷயத்துல பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரோட சுய ஜாதகம் பார்க்கணும், ரெண்டு பேரோட புத்திரஸ்தானம் பார்க்கணும், ரெண்டு பேரோட பாக்கியஸ்தானம் பார்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பொருத்தம் எந்த இருக்குதுன்னு பார்க்கணும். இன்னைக்கு ரெண்டு பேரும் நிறைய தசா புத்தி பார்க்கணும். நான் ஏன் நான் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னாக்கா, நீங்க பாட்டு பொருத்தம் குழந்தை பாக்கியத்து என்ன என்ன தானம்னு சொல்லிட்டீங்க. நான் பாட்டு யானையை போய் பாருங்க, யானைக்கு வந்து நல்லா உருண்டை பிடிச்சி நீங்க போய் யானைக்கு கொடுங்க, குரு பலம் வந்துரும், அதனால குழந்தை போதும்னு சொன்னாக்கா அது ஃபேக் ஆயிடும். ஏன் அப்படின்னா நீ இதெல்லாம் சொன்ன இது வரைக்கும் நான் சொன்ன தானம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மன ரீதியானது, பிரச்சனைக்குரியது, ஒரு சில விஷயம் தீர்வுக்கான சொன்னது. ஆனா குழந்தை பாக்கியன்றது அப்படி கிடையாது. ரெண்டு பேரோட ஜாதகம் இங்க வேலை செய்யணும், ரெண்டு பேரோட மனம் இங்க வேலை செய்யணும், ரெண்டு பேரோட ஜாதக பொறுத்து இங்க வேலை செய்யணும்.
மனம் ஒத்து போகணும்.
இதை ரெண்டு பேருக்கு நிறைய ப்ரெஷர் நிறைய கொடுத்துக்கிறாங்க. ஒண்ணு, ஏன்னா எல்லாருக்கும் பண தேடல் அதிகமாயிடுச்சு இப்போ. பணம் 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 பணம். ரெண்டு விஷயம் தான் எனக்கு இந்த வயசுக்குள்ள. ரெண்டு விஷயம் தான், உடம்பு சூடு அதிகமாக கூடாது. அது ஆணுக்கோ பெண்ணுக்கோ எந்த அளவுக்கு உடம்பு ஹீட் ஆகுதோ அவ்வளோ பிரச்சனை. நீங்க நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ஜென்ரேஷன் சொல்றேன், லேப்டாப்பை மடியில் வச்சு ஒர்க் பண்றோம் பாக்குறோமா, இது இயற்கையா இருக்கா இல்லையா? லேப்டாப் உடம்பு ஹீட், பாடி ஹீட் ஆகுது. பெண்களுக்கு கர்ப்பப்பை ஆகாது, ஆண்களுக்கும் பிரச்சனை வருது இல்லையா? இப்போ அது பிரச்சனை ஆகுது. ரெண்டாவது, என்னைக்கோ ஒரு நாள் சாப்பிட்ட பிரியாணி எனக்கு வந்து கண்டினியூ சாப்பிட்றோம். சிக்கன் வந்து உங்களுக்கு சூடு இல்லையா? எவ்வளவு வந்து நீங்க அசையத்தை தொட தொடக்கூடாதுங்க, அவ்வளோ உடம்பு கொஞ்சம் இப்போ என்ன அசையம் வந்து ரொம்ப சாதாரணமாகி போச்சு. கண்டபடி சாப்பிட்றது, நல்ல எண்ணெய் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் கிடையாது. முதல்ல நல்ல நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருந்தாங்க, சனிக்கிழமை குளிச்சிருந்தாங்க, அந்த பழக்கம் போச்சு. நம்ம எவ்வளவு விஷயங்களை குற்றங்களை நம்ம பண்ணிட்டு எடுத்த உடனே டக்குனு போய் டாக்டர் கிட்ட கூட போக மாட்டோம். நம்ம நேரா ஜோசியர்கிட்ட வந்து ஏன் குழந்தை இல்லைன்னு கேட்டால் ஜோசியர் என்ன பண்ண முடியும்? ஸோ ஒரு வேலை ஓகே ரைட் எல்லாமே நல்லா இருக்குதுப்பா, நீ சொன்ன மாதிரி நான் நான் கரெக்டாக தான், நான் லேப்டாப்ல ஒர்க் பண்ணல, நான் ஒரு விவசாயி தான், நான் சாதாரண கொடுக்குற வேலை செய்யறேன், என் ஜாதகம் நல்லா இருக்குது, ஆனால் குழந்தை நிக்கல அப்படின்னு அவங்க ஜாதகத்தெல்லாம் தாண்டி என்ன பண்ண அப்படின்னாக்கா திருச்செந்தூருக்கு வேண்டிங்க.
திருச்செந்தூருக்கு வேண்டிங்க, முருகன் குருஸ்தலத்துக்கு வேண்டிங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணு விஷயம் தான். குழந்தை பாக்கியத்துக்கான கோயில் இன்னும் இருக்குது, திருக்கருக்காவூர் இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம திருச்செந்தூர் முக்கியமான ஸ்தலமா இருக்குது. ஆனா குழந்தை பாக்கியத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா யானை மேடம், மெயின் யானை தான். குரு பகவான்றதுனால பாத்தீங்கன்னாக்கா யானைக்கு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு த தம்பதிகள் சேர்ந்து போகணும். ரெண்டு விஷயம் தான். பரிகாரம் பண்ணாலும் விலக்கு போட்டாலும் குழந்தைக்குன்னு போனீங்கன்னாக்கா தம்பதிகள் சேர்ந்து தான் போகணும், சரிங்களா?
குடும்பமா.
வீட்டுக்காரர் விட்டுட்டு நம்ம மனைவி போய் போட்டாலும் பயன் இல்லை. ஏன்னா இங்க அந்த விஷயம் இருக்குது. ஜாதகம் பார்க்க போனா வீட்டுக்காரர் வர மாட்டேன்றாங்க, இல்லை மனைவி மட்டும் வர மாட்டேன்றாங்க. அவங்களுக்குள்ள தனிப்பட்ட முறையில பேசுவோம்னு பயப்படுறாங்க. ரெண்டு விஷயம் தான். நீங்க கல்யாணத்துக்கு போனாக்கா குடும்பம் போய் கேட்கறது வேற, கல்ல குழந்தைன்னு வேணாக்கா ரெண்டு பேரும் வந்தால் தான் நிறை குறை தெரியும். இவரோட குறை அவருக்கு பேச முடியும் கூடாது. அதே போல நீங்க பரிகாரம் போறீங்க, குழந்தைக்காக போறீங்க அப்படிங்கிறனாக்கா கம்பல்சரி ஒரு நல்ல திருச்செந்தூர் போனா நல்ல மேடம். திருச்செந்தூர் பெரிய கான்செப்ட் தான், வேணா சொன்னா அப்படியே கூட சொல்லிக்கலாம். திருச்செந்தூர் கண்டிப்பா போங்க. போனீங்க அப்படின்னு கேட்டாக்கா டூரிஸ்டா போகாதீங்க, போய் ரூம் போடாதீங்க முதல்ல. ஏன்னா ரூம்ல என்னன்னு ஏன் ஏன் நிறைய பேர் நான் கோயிலுக்கு ரூம் போடாதான்னு சொல்லி கேட்டாக்கா ஒருத்தர் அழுதுட்டே வந்திருப்பாங்க, ஒருத்தர் துக்கத்திலே வந்திருப்பாங்க, ஒருத்தர் சண்டை போட்டு போயிருப்பாங்க. வந்த பயணங்களே நிறைய குளறுபுள்ள நிறைய சண்டை போட்டுலாம் போய்க்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம போகும்போது அவங்க ஆறாங்க வேலை செஞ்சிருக்கும் அந்த இடத்துல.
ஓ!
இப்ப நீங்க இருந்தீங்கன்னாக்கா ரெண்டு பேர் ஒரு ஜோசி வந்து இப்பதாங்க போனான்றதுக்கும் இருக்கா இல்லையா, ஒரு மாந்திரிகை வந்து இப்பதான் பேட்டி கொடுத்துட்டு போனான்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் தான் இல்லையா? ஜோசியர் வேற, மாந்திரிகை வேற, வேற கோயில் நிர்வாகி வேற, கோயில் பூசாரி வேற.
மாந்திரீகம் வேற, அதுக்கு
நான் ஏன் ரூம் அவாய்ட் பண்ற கோயில் விஷயங்களை, கோயில்ல நிறைய இடம் தங்க இடம்லாம் இருக்குது, ஓப்பன் பிளேஸே படுக்கிற இடம்லாம் இருக்குது, உங்க உங்க லக்கேஜ் கொண்டு பார்க் பண்ற இடமும் இருக்குது. குழந்தை இல்லாத சம்பதி கண்டிப்பா பாத்தீங்கன்னாக்கா திருச்செந்தூர் போனீங்க அப்படிங்கிறனாக்கா எங்கேயாவது உங்க பெட்டியெல்லாம் பா பார்க்கிங் தான் இருக்குது, அங்கே போட்டுட்டு நீங்க போயிட்டு ஓப்பன் பிளேஸ்லேயே படுத்து தூங்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. குளிச்சுட்டு மறுநாள் காலைல இருந்துங்க, கடல்ல நீராடுங்க, புனித நீராடுங்க. திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னாக்கா நால்வர் சமாதி ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நால்வர் சமாதின்னு ஒரு இடம் இருக்குது. கால் அங்க பாத்தீங்கன்னாக்கா முருகரோட இம்பார்ட்டன்ட் பாத்தீங்கன்னாக்கா அந்த நால்வர் சமாதி தான். எங்களை வழிபாடு இவங்களை வழிபாடு பண்ணது பிறகுதான் நான் உங்களுக்கு அருள் கொடுப்பேன்னு சொல்லிட்டு முருகரே சொல்றதா இருக்குது. அதுல பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வள்ளி அம்மை சித்தன் ஒருத்தர். இதெல்லாம் நான் ரெகுலரா டிராவல் பண்ணிட்டுனால தெரிஞ்சினான்னு சொல்ல வரேன். திருச்செந்தூர் போறவங்க எல்லாமே கம்பல்சரி போய் பார்க்கறது கிடையாது. தனிப்பட்ட முறையில் ஒரு தனியாக சமாதி ஒரு சின்ன குன்றுக்குள்ளதான் இருக்குது. வள்ளி அம்மை சித்தர்னு சொல்லிட்டு இருப்பார். அவர் போயிட்டு நம்மள பார்க்கணும். அந்த வள்ளி சித்தரை தம்பதியெல்லாம் போய் பார்க்கணும். அங்கே போனீங்கன்னாக்கா பன்னீர் இலைன்னு சொல்லிட்டு செடி அங்கதான் இருக்குது. அந்த நீங்க போய் திருச்செந்தூர் நீங்க போனீங்கன்னாக்கா எல்லாருமே பன்னீர் இலைன்னு ஒன்று திருச்சி திருநீர்ல மடிச்சு கொடுப்பாங்க. அந்த இலையோட செடி அங்கதான் இருக்குது. அங்க போனீங்க அப்படின்னாக்கா அந்த பன்னீர் இலை கொடுப்பாங்க. அந்த இலையை வாங்கிட்டு வாங்க, அந்த சமாதி கும்பிடுங்க. அப்படியே கடற்கரை வந்தீங்கன்னாக்கா நாலு சமாதி இருக்குது, அங்க கும்பிடுங்க. அதை வணங்கிட்டு அப்படியே பின்னாடி போனா ஐயா வைகுண்டோட கோயில் இருக்குது. அப்படியே பின்னாடி போயினாக்கா யாழ்ப்பாண சித்தர் ஜீவ சமாதி இருக்குது, ஒரு பெண்ணோட சமாதியும் இருக்குது அங்க. அப்படியே கூட்டு பின்னாடி போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆஹ் என்னது ஆஹ் ஒரு முக்கியமான மகான் ஒன்று இருக்காரு. நான் ரெகுலராக போகிற ஆயில் நட்சத்திரக்காரர் ஒரு பேச்சு பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு சமாதி படம் ஒரு அவர் பேர் பண்ண சொல்லிடு உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். ஆஹ் எப்பவுமே ரெகுலராக வச்சிருப்பாரு, சத்ரு சம்ஹார மூர்த்தி அவர் பேர். ஏன்னா அந்த அதே ட்ராக் பண்ணிட்டே போயிட்டு ஒவ்வொரு பேராக வந்துட்டே இருக்கும். அதில் ரெண்டு மூணு பேர் இலங்கைக்காரங்களா இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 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 வள்ளியம்ம சித்தர் ஆரம்பிச்சு நாலு வருஷமா தொடங்கி ஐயா வைகுண்ட வழிபாடு பண்ணிட்டு கடைசியா முடிச்சுனாக்கா உங்களுக்கு அவரோட சமாதி வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ இவங்க எல்லாரும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க நேரா அந்த யானையை பாகன் இருப்பார்ல அவர்கிட்ட போங்க. உங்க சூழ்நிலையை சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க முடிஞ்சா ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா மாவு வெள்ளம் எல்லாம் பிசைஞ்சு நல்ல பெரிய உருண்டியா யானைக்கு போயிட்டு ஒரு வாழைப்பழம் கொடுக்குறாங்க. அது பரியாத்து செட் ஆகாது, நல்லா அது பசி தீரணும். அது பசி தான் அது ஆசீர்வாதம் பண்ணணும். அப்படி என்னால முடியலன்ற பட்சத்துல கரும்பு கட்டு வாங்கி தரலாம். திருச்செந்தூர் தேங்காய் கொடுக்கலான்ட்டா செவ்வாழைப்பழம் வாங்கி தரலாம்.
இல்ல தேங்காய் கொடுக்கலாமா?
செவ்வாழைப்பழம் வாழைப்பழம் தாரை இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குது, திருச்செந்தூர்லாம் கிடைக்கும். திருச்செந்தூர்னு சொல்ல வரல, இங்கே நிறைய இடம் இருக்குது, அதை வாங்கி கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் முருகரை போய் பாருங்க. முருகரை பார்த்து உங்க வேண்டல் வச்சுட்டு வாங்க. நிறைய பேர் நடக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வெள்ளை முக்கல்ல இருக்கு இல்லையா, முக்கடல் இருக்கு இல்லையா, அதை தானம் பண்ணலாம். நிறைய பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு, இந்த ஏழை எளிய குழந்தைங்களா இருப்பாங்க, குழந்தை பசங்க தானம் பண்ணணும். உங்களுக்கு எது வேணுமோ அங்கே தானம் பண்றீங்கல்ல, குட்டி குட்டி குழந்தைங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அனாதை போய் அன்னதானம் பண்றது, அவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வாங்கி தர்றது, அப்புறம் ஆடைகள் வாங்கி தர்றது, இந்த மாதிரி இடத்துல போயிட்டு இது ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணும், மனசார ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த கோயிலுக்கு போறோம்னு சொல்லிட்டு எந்த கோயிலுக்கு போனாலுமே அந்த ஜீவசமாதிக்கு போகும்போது எங்கேயும் வெறுங்கையா போகாதீங்க. ஒரு திருநீரோ ஒரு ஊதுவத்தியோ நீ சொன்ன சின்ன சின்ன கல்கன் பாக்கெட் கூட போதும். ஏதோ ஒன்று வெறுங்கையா வீசிட்டு போகாதீங்க. ஏன்னா நம்ம போகிறது வரம் கேட்க, ஏதாவது கொடுத்து கேட்டதா வரம் கொடுப்பாங்க. எதுவுமே இல்லாம கை வீசிட்டு போனால் ஒன்றும் கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு சில்லறைகள் கொண்டு போங்க. நிறைய பேர் அந்த யாசம் கேட்கற நிறைய பேர் வருவாங்க. ஒருத்தர் சில்லறை கொடுக்கலாம் கூட ஒருத்தர் வந்து மனசாரப்பட்டு சாப்பிட்ற மாதிரிலாம் நடக்குது சூழ்நிலை இன்னைக்கு திருச்செந்தூர்ல இருக்குது. ஸோ முடிஞ்ச சில்லறை கொண்டு போங்க, முருகரை பாருங்க, வேண்டுங்க, கண்டிப்பா வந்து கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு பூச நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு வந்தா நல்லது மேடம். பூசம் கர்மன்ற நட்சத்திரனால அன்னைக்கு போய் இன்னைக்கு நிற்கும் போது அதுக்கான ப-, பலன் கிடைக்குது. ஸோ போயிட்டு வரட்டும், நல்லா எல்லாருமே குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும். ஏன்னா நான் ஏன் இந்த சொல்றேன், இந்த குழந்தை பாக்கியம் ஏன் கேட்டீங்கன்னு தெரியல. இதை நான் ஏன் சொல்றேன்னாக்கா, இன்னைக்கு நம்ம பேசுற அன்னைக்கு குரு அதிசார பேச்சியா இருக்காரு. இந்த ஒன்றரை வருஷத்துக்கு நான் மறுபடியும் சொல்றேன், இன்னைக்கு குரு அதிசாரம் ஆயிட்டு ஐம்பது நாளைக்கு கலத்துல இருப்பாரு. இதோட பாத்தீங்கன்னாக்கா நிலையா வந்து கலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜூன் மாசம் வந்து உட்காருவாரு. யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அத்தனை பேரும் குழந்தை நிக்க போகுது இப்ப இந்த காலகட்டங்கள். குரு எப்பெல்லாம் உங்களுக்கு, அதாவது உலக ரீதியா எப்பெல்லாம் குரு வந்து உச்சமாய் உட்கார்றாரோ, எப்பெல்லாம் உங்களுக்கு நல்ல காலத்துல நிக்க, அஹ் நம்மளுக்கு கா-, குரு பலம் நல்லா வருதோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த சுப விஷயங்கள்லாம் சீக்கிரமா நடக்கும். நிறைய பேருக்கு தடைப்பட்டெல்லாம் நடக்கும். ஏன்னா குருன்றது சுப கிரகம்னால மெயினாக குழந்தைக்கான கிரகம் அவர் தான், பொருளாதார ரீதியான கிரகமும் அவர் தான். உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னாக்கா குரு இப்ப நல்ல நேரத்துல வந்திருக்கிறாரு. இந்த பேட்டியை பார்க்குறவங்களுக்கு நம்மளுக்கு எல்லாம் நம்மளால முடிஞ்சவங்களுக்கு திருச்செந்தூர் போயிட்டு வரட்டும். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்க எல்லாருக்குமே இந்த குரு பேச்சு நல்ல நல்ல ஆஹ் கடகராசியில பிறந்து குரு உச்சம் பெற்ற என்னுடைய ஆசிரியரால எல்லா என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். எல்லாருக்கும் குழந்தை நிக்கட்டும். குழந்தை இல்லைன்னு யாரும் தம்பதி இல்லாம மனம் கலங்காம எல்லாருக்கும் குழந்தை நிக்கட்டும் நான் வாழ்த்தி வாழ்த்திக்கிறேன். நன்றி மேடம்.